தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆதம்பாக்கம் மாவட்ட பிரதிநிதி ஜி. ரமேஷ், 165வது வார்டு முன்னாள் மாமன்ற உறுப்பினர் இந்த நிகழ்ச்சியை நடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் எம். சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார். வட்ட செயலாளர் ஜெகதீசன், பாபு கண்ணன் சாரங்கம் மற்றும் ஏழுமலை ராஜேந்திரன், ஜெயராஜ் பாண்டியன் மற்றும் பலர் கலந்து கொண்டு பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர்.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.